Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு அன்பின் ஒரு குணம் பொறுமை. ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. யாக்கோபு 1:4. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவுது. தேவ அன்பை பெற்றவர்களே, ரட்சிப்பை பெற்ற நாம் பாக்கியவான்கள். நமக்கு ஒப்பானவர் ஒருவரில்லை என்கிறது வேதம். உபாகமம் 33:29. ஏன் இப்படி சொல்கிறது? நாம் முழுக்க முழுக்க தேவனின் கஸ்டடியில் வந்து விடுகிறோம். தெய்வ குடும்பத்தில் அங்கத்தினர்கள், ரட்சிப்பு பெற்றவர்கள் பொதுவாக என்ன நினைக்கிறார்கள் என்றால், இனிமேல் தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும், இதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒருவித சந்தேகத்தோடு குழப்பத்தோடும் இருக்கிறார்கள். ரட்சிப்பே பொக்கிஷமுங்க. கர்த்தர் உன் நடத்தையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கிறேன் என்பது அல்ல, முழுமையாக கல்வாரியிலே தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்து விட்டார். அவரது முழு அன்பையும் விளங்க பண்ணினார் என்கிறது வேதம். ரோமர் 5:8. ரட்சிப்பு என்ற பேக்கேஜில் இருக்கும் சகலத்தை எடுத்து அனுபவித்து சாட்சியுள்ள வாழ்வு வாழ்ந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதே நமது பொறுப்பு. இதற்கு உதவி செய்யவே ஆவியானவர் நமக்குள் நிரப்பப்பட்டிருக்கிறார். இந்த பொக்கிஷத்தில் தலையாய ஆசீர்வாதம் தேவ அன்பு. இனிமேல் தான் எதையாவது செய்து பெற வேண்டும் என்பதல்ல, நாம் பெற்றுக்கொண்டோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1-5 வரை வாசித்தால் நம்மிடத்தில் தேவன் என்னவெல்லாம் வைத்திருக்கிறார் என்பது தெரியும், புரியும். இந்த தேவ அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அன்பிற்கு பன்முகங்கள் உண்டு. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திற்கு அன்பின் அதிகாரம் என்று வைத்துள்ளேன். அதில் 13 வசனங்கள் இருக்கிறது. அதை மனப்பாடம் செய்து இருதயத்தில் வையுங்கள். அதிலிருந்து ஒவ்வொன்றையும் தேவ ஆவியானவர் உங்கள் மூலமாக வெளிப்படுத்துவார். இதில் ஒரு குணாதிசயம் பொறுமை. பொறுமைக்கும் நாம் பூரணமாய் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அன்பின் பிரத்யேக பரிமாணம் பொறுமை. நம்மிடத்திலே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்ப நபர் அத்தனை பேர்களிடமும் வேலை ஸ்தலத்திலும் உற்றார் உறவுகள் நண்பர்கள் யாவரோடும் பொறுமையை காட்ட வேண்டும். இதற்கு மட்டும் எல்லையே இல்லை. எவ்வளவு வேண்டுமானாலும் பொறுத்திருக்கலாம், எவ்வளவு காலம் வேணுமானாலும் பொறுத்திருக்கலாம். ஏன் நமக்கு பொறுமை இருப்பதில்லை? நமக்குள் தேவ அன்பு நிரப்பப்பட்டிருக்கிறது என்பதும் இதன் அடையாளம் பொறுமை, இது நமக்குள்ளே இருக்கிறது என்பதே நமக்கு தெரிவதில்லை. எல்லாவற்றிலும் ஒரு அவசர கதி, காத்திருக்க நமக்கு பிடிப்பதில்லை. உடனே உடனே அடைய வேண்டும் என்றும் மற்றவர்களுக்கு இவைகள் இருக்கிறதே என்று கம்பேர் பண்ணி பின் மன அழுத்தத்திற்கு உள்ளாவது. ஏனெனில் ஆவிக்குரிய வளர்ச்சியும் முதிர்ச்சியும் சற்று குறைவு. சரீரத்தை நாம் பேணி காப்பது போல நமது ஆத்துமாவை பேணி காக்க வேண்டும். சரீரத்திற்கு சத்தான உணவு தேவைப்படுகிறது. இதை நாம் அறிந்து தேடி எடுத்துக்கொள்கிறோம்.
நல்லது. உடற்பயிற்சி மிக மிக அவசியமானது. அதே போல ஆன்மாவை போஷிக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக உணவும் பயிற்சியும் தேவை. சரீரத்திற்கு உணவும் உடற்பயிற்சியும் அவசியமாயிருப்பது போல ஆன்மீக உணவு தேவ வார்த்தை தொடர்ந்து முறையாக வாசிக்க வேண்டும். ஆண்டவரை தேடுவதில் முதலிடம் கொடுக்க வேண்டும். இது அவசியம். இதற்கு பொறுமை இல்லை, இதன் மகத்துவம் தெரிவதில்லை. அவசர கதியில் கேலண்டரில் ஒரு வசனத்தை எடுத்து வாசித்துவிட்டு போய்விடுவது. இதில் ஏதோ ஆண்டவருக்கு நாம் நன்மை செய்வது போல நினைத்துக் கொள்கிறோம். நமக்கு நாமே மார்க் போட்டுக் கொள்கிறோம். அவருக்கு யாரும் நன்மை செய்ய வேண்டுவதில்லை. நாம் ஆவிக்குரிய காரியத்தில் எதை செய்தாலும் அது நமக்கு நாமே நன்மை செய்வது கொள்வதாகும். பின் ஆன்மீக பயிற்சி என்பது ஆவியானவர் இந்த சூழ்நிலையில் இப்படி செயல்படு என்று உணர்த்துவதை உணர்ந்து கீழ்ப்படிவதாகும். நமது பண்பு நலன்களை, குண நலன்களை காட்டக்கூடியதற்கு ஒரு பயிற்சி, காட்டக்கூடியதற்கு ஒரு நேரத்தை அமைத்து கொடுக்கிறார். நாம் காட்டுகிறோம். சாத்தானும் அமைத்து கொடுக்கிறார். அடுத்து பாருங்கள், சாத்தான் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நம் பொறுமையை சோதிப்பான். ஆன்மீக வளர்ச்சி முதிர்ச்சி சீராக இருக்கும் பட்சத்தில் நாம் உடனே இதை இனங்கொண்டு நீடிய பொறுமையை காட்டி எதிராளிக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கலாம். இந்த சோதனை எப்போது வேண்டுமானாலும் எந்த திசையிலிருந்து வேண்டுமானாலும் வரலாம். இதற்கு நாம் பயப்பட தேவையே இல்லை. பொறுமையை காட்ட தேவ அன்பை வெளிப்படுத்த நாம் ஆயத்தமாகவே இருப்போம். இது எப்போது வரும்? வேத வாசிக்க வாசிக்க, வேதத்தின் சாட்சிகளை தியானிக்க தியானிக்க, நமக்கென்று வைத்திருக்கிற பங்கை ஆசீர்வாதங்களும் ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது என்ற ஞானம் வந்துவிட்ட போது கர்த்தர் அவருடைய நேரத்தில் அவரது பாணியில் நிச்சயம் செய்து முடிப்பார் என்ற அறிவு வந்தவுடன் முடிவை எழுதுகிறவர் கர்த்தர், சாத்தானோ குடும்ப நபர்களோ நாமோ அல்ல என்ற வெளிப்பாடு கிடைக்கும் போது இந்த சோதனைகள் வரும். இதில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுக்கும் போது இந்த சோதனைகள் வரும். நம்மை சோதிப்பதற்கென்றே, பொறுமையை சோதிப்பதற்கு என்றே வரும். இதனுடைய அடையாளம் என்ன? நாம் எப்படி பொறுமையை காட்டுவது? கடினமாய் தோன்றுகிறதே எளிமையான பாதை, குறுக்கு பாதையை தேடாமல் தேவ கிருபை பெற்று தைரியமாக செய்து முடிப்போம். இது ஒரு அடையாளம். நமக்குள்ளே ஒரு அமைதி. இது எல்லா சூழ்நிலைகளையும் காட்டுவோம். அடையாளம். நமக்கு அதுவும் வேண்டும் இதுவும் வேண்டும் என்று அறக்க பறக்காமல் மௌனமாக நம்மை நாமே இதற்கு தகுதி உடையவர்களாக ஆக்குவதில் முனைப்பாக இருப்போம். அதாவது நம்முடைய வேலையை மேலேயே கண்ணாக இருப்போம். இது அடையாளம். தேவனோடு ஐக்கியம் கொள்ள அவருக்காக காத்திருப்பது நமக்கு கடினமாகவே இருக்காது. ஏனெனில் நேரம் வந்துவிட்டால் ஒரு வினாடி கூட அவர் தாமதிக்க மாட்டார் என்ற அறிவு ஆன்மீக உணவாலும் பயிற்சியாலும் பெற்றிருக்கிறோம். ஆர்கியூமெண்ட்டுக்கு போகவே மாட்டோம். மற்றவர்கள் திருந்துவதற்கு நேரம் கொடுப்போம். நம் சொந்த வேலையிலேயே கவனமாக இருப்போம். மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவோம். பிறர் சொல்லுவது செய்வது பொய் தவறு என்று தெரிந்தாலும் அந்த நேரத்திற்கு அதை ஏற்றுக்கொண்டு கோபப்படாமல் நான் பார் எவ்வளவு சுத்தம் என்பதை காட்டாமலும் இருப்போம். இந்த அடையாளங்களை எல்லாம் தினந்தோறும் காட்டி நமது அன்பை பொறுமை என்ற வடிவில் காட்டினால் தேவன் ஷபாஷ் என்ற வார்த்தையால் சொல்லிவிட்டு போகிறவர் அல்ல. பொறுமைக்கு பரிசு கொடுத்து கொடுத்து உங்களை ஊக்குவிப்பார். யாக்கோபு 5:11 வாசித்து பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை உம்மோடு இணைத்து கொள்ள அன்பின் முழு பரிமாணத்தையும் கல்வாரியிலே இயேசுவின் மூலமாக முழு உலகிற்கும் கொடுத்தீர். இதற்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக எப்போது சக மனிதர்களோடு பொறுமையை காட்டு உமது அன்பை வெளிப்படுத்த விரும்புகிறோம். உமது கிருபை எங்களுக்கு வேண்டும். இந்த அற்புத பண்பு பொறுமை வெளிப்படட்டு சுவாமி. இதன் மூலம் நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.